எதை அதிருப்தியா பாக்குறீங்க இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில?
செய்யவே இல்லை, எல்லாமே அதிருப்தி தான். இது ரெண்டு தான், பஸ் ஃப்ரீ ஒன்று, இந்த 1000 ரூபாய் ஒன்று. அந்த 1000 ரூபாயில பாதி தான் கொடுத்துருக்காங்க, வேற எதுவுமே செய்யலிங்க, எதுவுமே இல்லை. புதுசாக பர்கூர்ல என்ன பண்ணியிருக்காங்க யாரும் சொல்றதுக்கு இல்லை.
ஒழுங்கு பிரச்சனை இருக்கதா செய்யுது. ஆற்றுல மணல் கொள்ளை போயின்னு தான் இருக்குது. மதுபானம் பிளாக்கில் விற்றுன்னு தான் இருக்காங்க, கஞ்சா விற்கிறாங்க, எல்லாம் தான் விற்றுன்னு இருக்காங்க. அந்த நேரத்துக்கு காவல்துறை வராங்க, 1 மணி நேரம் 2 மணி நேரம் மூடி வைக்கிறாங்க. திரும்பியும் அவங்க போன பிறகு திரும்பியும் அது போயின்னு தான் இருக்குது.
ஏங்க மக்களுக்கு எந்த பயனும் இல்லைங்களே. அவர் எவ்வளோ கடன் வாங்கினாலும் மக்களுக்கு எந்த பயனும் இல்லைங்களே. அவரோட தேவைக்கு கடன் வாங்கியிருக்காரு தவிர மக்களோட கடனுக்காக தேவைக்காக கடன் வாங்கியிருக்காரா அவரு?
அவரோட
நான் பக்கா dmk காரன் தான். இருந்தாலும் எடப்பாடி வந்தாவே கரெக்டாக நான் சொல்லலாம்.
அதாவது வந்து செஞ்சிட்டேன் செஞ்சிட்டேன்னு சொல்கிறாங்களே தவிர எந்த ஒரு வேலையும் எங்களுக்கு தெரிஞ்சு இல்லை.
யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க சட்ட ஒழுங்கு, கற்பழிப்பு, பாட்டியை கூட விட மாட்டான்றாங்க பாவம்.
அதாவது வந்து நாங்கள் ஓட்டு போட்டால் தான் நீங்கள் முதலமைச்சர், இல்லைன்னா நீங்கள் எப்படி முதலமைச்சர் ஆக முடியும்?
பர்கூர் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவோட செயல்பாடு எப்படி இருக்கு?
நல்லா நல்லா இருக்குது சார். எம்எல்ஏ இது
அடிப்படை வசதியெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்களா?
செஞ்சுருக்காங்க சார். எல்லா சாலை வசதிகள் எல்லாம் பண்ணியிருக்காங்க, ட்ரைனேஜ் எல்லாம் பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கு எல்லாமே.
உங்க பர்கூர்ல இது வரைக்கும் தீர்க்கப்படாத பிரச்சனைகள் என்னென்ன இருக்கு உங்க பர்கூர்ல?
இல்லை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆகும். பஸ் ஸ்டாண்டு தான் மெயினாக வேணும். பஸ் ஸ்டாண்டு தான் இல்லை. பஸ் ஸ்டாண்டு நல்லா கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா ஜவுளி தான் இங்கே மெயின். ஜவுளி தொழிலுக்காக எல்லா ஊர்லேருந்து நல்லா ஸ்டேட்லேருந்து எல்லா ஸ்டேட்லேருந்து வராங்க. கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு எல்லாமே வராங்க. ஆனால் எங்களுக்கு சாலை வசதி இந்த பஸ் ஸ்டாண்டு தான் முக்கியமாக தேவைப்படுது. பஸ் ஸ்டாண்டு வசதி தான் வேணும். வேலூர் பஸ்ஸுங்க, திருப்பத்தூர், சென்னை டு பெங்களூரு இந்த வண்டிங்க நிறையா வண்டிங்க வரலை, வரணும், உள்ளே வரணும். எல்லாம் பைபாஸ்லேயே போகுது. அதுக்கேற்ற மாதிரி ஒரு பஸ் ஸ்டாண்டு இருந்தால் நல்லாயிருக்கும்.
இந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில எதை சாதனையா பாக்குறீங்க?
ம். இங்க பர்கூர்ல ஒண்ணுமே இல்லை, எந்த சாதனையும் இல்லை. அந்த 1000 ரூபாய் கொடுத்தான்றாங்க, பாதி பேர் கொடுத்தாங்க, பாதி பேர் கொடுக்கல, அதுவும் வேஸ்ட்டு.
எதை அதிருப்தியா பாக்குறீங்க இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில?
செய்யவே இல்லை, எல்லாமே அதிருப்தி தான். இது ரெண்டு தான், பஸ் ஃப்ரீ ஒன்று, இந்த 1000 ரூபாய் ஒன்று. அந்த 1000 ரூபாயில பாதி தான் கொடுத்துருக்காங்க, வேற எதுவுமே செய்யலிங்க, எதுவுமே இல்லை. புதுசாக பர்கூர்ல என்ன பண்ணியிருக்காங்க யாரும் சொல்றதுக்கு இல்லை.
எல்லாமே அதிருப்தி தாங்க. எந்த இதுவுமே ஒரு மக்கள் போனால் ஒரு சிறப்பாக ஒரு இது எதுவும் செயல்பாடு ஒன்றும் கிடையாது. எங்கே போனாலும் வெயிட்டிங்கு நிறைய இது இருக்குங்க. மக்களுக்கு உடனே போனால் அந்த நிவர்த்தியான வேலை கிடையாது, எல்லாமே வெயிட்டிங்.
எம்எல்ஏ சொல்ல போனால் டோட்டலாக ஜீரோ தான். பெரிய அளவுக்கு ஒன்றும் நம்ம சொல்ல அளவுக்கு ஒன்றும் பேர் ஒன்றும் இல்லை.
அடிப்படை வசதிகள்லாம் எப்படி இருக்கு? பருவ
டோட்டலாக எங்களுக்கு பர்கூர் தொகுதியில் எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது.
எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் எவ்வளோ சொல்லி தேவையில்லாததெல்லாம் செய்கிறாங்களே தவிர தேவை இருக்கிறது எதுவும் மக்களுக்கு தேவைப்படுறது எதுவுமே செய்யறதில்லை.
சட்டமன்ற தேர்தலை ஒட்டி உங்க எம்எல்ஏ வாக்குறுதி கொடுத்திருப்பார் இல்லையா? தேர்தல் தொகுதிக்குண்டான வாக்குறுதி அதெல்லாம் செஞ்சிருக்கிறாரா?
கண்டிப்பாக இல்லை. அது அதாவது வந்து செஞ்சிட்டேன் செஞ்சிட்டேன்னு சொல்கிறாங்களே தவிர எந்த ஒரு வேலையும் எங்களுக்கு தெரிஞ்சு இல்லை. அதாவது வந்து 1000 ரூபாய் உரிமை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு 10% 20% யாருக்குமே இப்போ தான் ஏதோ கொடுக்குறேன்னு ஏதோ எலெக்ஷன் வர்றதுனால அப்படி ஏதோ ஒரு இது பண்ணுறாங்க அவங்க.
இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. அம்மா காலத்தில் இப்போ என்ன ஏழைப்பட்டவங்க ஒரு லேப்டாப்லேருந்து தங்கத்துக்கு தாலியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்ச ரூபாய் ஒரு இலவசமாக கொடுத்துன்னு இருந்தாங்க. ஒரு 1000 ரூபான்னு ஒரு பொருளை கொடுத்துட்டு மீதி எல்லாத்தையும் இது பண்ணிட்டாங்களே. இப்போ ஒரு சராசரியாக ஒரு லேப்டாப் வாங்கினா எவ்வளோ இருக்கும்? கூலி வேலை செய்கிறவங்க.
40 ரூபா 45 ரூபா வரும்.
அந்த காலத்தில் அம்மா ஆட்சியில் இலவசமாக கொடுத்தாங்க. இப்போ வாங்க முடியுங்களா? அந்த திட்டத்தை ரத்து பண்ணிட்டாங்களே. நாங்கள் 2012இல் இப்போ +2 முடிக்க சொல்ல எங்களுக்கு அம்மா ஆட்சியில் 6000 ரூபாய் பணம் இருந்துச்சு மேற்படிப்பு. இப்போ அது இல்லவே இல்லையே.
எந்த வசதி இது வரையும் வந்ததாக தெரியலிங்க. எல்லாமே வந்து அதிமுக ஆட்சியில் வந்த காலம் தான் சொல்கிறாங்க. இது வரையும் மகளிர் college, engineering college, bus stand, SIPCOT எதுவுமே வந்து எல்லாமே அதிமுக ஆட்சியில் வந்தான். திமுக ஆட்சியில் இது வந்துச்சுன்னு சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது.
சார், இந்த இப்போ என்னது ஓடிபி கேட்குறாங்க, என்னது அது?
கஷ்டம். ஆமா, ஓடிபி உங்களோட ஓரணியில் ஸ்டாலின்.
அதெல்லாம் தப்பு. எங்களுடைய பிரைவசியெல்லாம் அவங்க எடுக்கிற மாதிரி தோணுது. அது வந்து கண்டிப்பாக அது நல்லது கிடையாது.
சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள்லாம் எப்படி பாக்குறீங்க?
சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்குதா செய்யுது. ஆற்றுல மணல் கொள்ளை போயின்னு தான் இருக்குது. மதுபான பிளாக்கில் விற்றுன்னு தான் இருக்காங்க. கஞ்சா விற்கிறாங்க, எல்லாம் தான் விற்றுன்னு இருக்காங்க. அந்த நேரத்துக்கு காவல்துறை வராங்க, 1 மணி நேரம் 2 மணி நேரம் மூடி வைக்கிறாங்க. திரும்பியும் அவங்க போன பிறகு திரும்பியும் அது போயின்னு தான் இருக்குது.
அது எல்லா மக்களுக்கும் தெரியும். யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க சட்ட ஒழுங்கு, கற்பழிப்பு, பாட்டியை கூட விட மாட்டேன்றாங்க பாவம்.
எந்த ஒரு சாதனையும் கிடையாது. அவங்க தான் சாதனை சாதனைன்னு சொல்லிட்டு இருக்காங்க தெரியும். பட் எங்களுக்கு தெரிஞ்சு எந்த சாதனையும் அவங்க பண்ண கிடையாது. மக்கள் வரி பணத்தை சும்மா செலவு பண்ணுறாங்க, கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்க, யாருக்கும் கொடுத்த மாதிரி எங்களுக்கு தெரியல.
எடப்பாடி அவர்கள் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு.
ம்.
இந்த 4 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்காரு இந்த அரசாங்கம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இது வரைக்குமே மொத்தமே 5 லட்சம் தான். இப்போ 4 வருஷத்துல 4.5 லட்சம் கோடி என்னத்துக்கு வேஸ்ட்டு. யாருக்கும் ஒண்ணுமே பண்ணல. அது 4.5 லட்சம் கோடி வாங்கி என்ன பண்ணாருன்னே தெரியல. அவங்க குடும்பத்துக்காக தான் பண்ணிக்கிறாரு போல இருக்கு.
துணை முதல்வர் அவர்களுடைய செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
அதுங்க
துணை முதல்வர் அவர்களுடைய செயல்பாடு.
துணை முதல்வர் இதுவரையிலும் நாங்கள் இந்த மாவட்டத்துக்கு வந்து ஏதோ ஒரு முறை ரெண்டு முறை கிருஷ்ணகிரி வர்றாரு, மீட்டிங் போகிறாரு பாரு, இதுவரையிலும் இந்த பகுதிக்கெல்லாம் வந்ததை நான் பார்க்கல.
திமுக மீது வாரிசு அரசியல்ங்கிற ஒரு குற்றச்சாட்டு எப்பவுமே இருக்கு.
கண்டிப்பாக அது இருக்கு.
அது எப்படி பாக்குறீங்க? வாரிசு அரசியல் அவங்க ஏன் கையில் எடுத்திருக்காங்க நினைக்கிறீங்க?
என்னமோ அவங்க அவங்க பசங்களை முன்னேறணும்னு இருக்கிற பணத்துக்கு பாதுகாப்பாக வச்சுட்டு இருக்காங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. வாரிசு அரசியல் எதுக்காக வர்றாங்க? அவங்க குடும்பத்தை அவங்க காப்பாற்றிக்கணும், அவ்வளோதானே தவிர மக்களுக்கு யாரும் ஒன்றும் செய்ய போகிறது இல்லை. அதுதான் உண்மை.
இந்த 4 ஆண்டு காலத்துல 4 லட்சம் கோடி ரூபா வரைக்கும் கடன் வாங்கியிருக்காங்க தமிழ்நாடு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இந்த 4 லட்சம் கோடி ரூபாய் கடன் நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா ஆட்சிக்கு வந்தோடனே முன்னாள் நிதியமைச்சர் வந்து வெள்ளை அறிக்கையெல்லாம் விட்டாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்ப அதை எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக சார், நான் அதை தான் சொல்கிறேங்களே, மக்கள் வரி பணத்தில் வந்து நாங்கள் அது செய்கிறோம் இதை செய்கிறோன்னு சொல்கிறாங்களே தவிர செஞ்சதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒன்றா சென்ட்ரல் கவர்மெண்ட் பணம் கொடுக்கல, நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாதுன்றீங்க. இந்த பணம்லாம் என்ன தான் ஆக போகுது? கொடுக்குற வரி பணம்லாம் என்ன ஆக போகுது அது சொல்லுங்கள்.
டாஸ்மார்க்கில் குறைஞ்சபட்சம் அதில் ஒரு வருமானத்தை வச்சு என்ன வேணாலும் செய்யலாம். அவங்க எங்கே செய்கிறாங்க? எங்கே பாரு லஞ்சம். இங்கே ஒரு பிளாட் வாங்கினா ஒரு கடமை எதில் எங்கே போனாலும் 1 லட்சம் 2 லட்சம் கம்மி யாரும் கேட்கறதே கிடையாது. அது எந்த அதிகாரம் கேட்கறதும் கிடையாது. இதுதான் உண்மை. இன்னைக்கு வந்து லஞ்சம், கஞ்சா, டாஸ்மார்க் இது மூணு வந்து இந்த திமுக கவர்மெண்ட்ல 100% இதுதான் நடக்குது, வேற ஒன்றும் நடக்கிறது கிடையாது.
இப்போ இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில மக்களுடன் முதல்வர், ஓரணியில் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின் சொல்லி பல திட்டங்கள் கொண்டு வந்துட்டு இருக்காரு.
அது ஏதோ அவங்க அவங்க டைலாக் அடிச்சுட்டு அவங்க அவங்க ஏதோ அவங்க அவங்களுக்கு தேவைப்படுற மாதிரி அவங்க பேசிட்டு வர்றாங்க. அடுத்த ஆட்சி எங்களுக்கு தான், அடுத்த ஆட்சி நீங்க சொல்லக்கூடாது, மக்கள் தீர்மானிக்கணும். அடுத்த ஆட்சி எங்களுக்குன்றது உங்களுக்கு, அதாவது வந்து நாங்கள் ஓட்டு போட்டால் தான் நீங்கள் முதலமைச்சர், இல்லைன்னா நீங்கள் எப்படி முதலமைச்சர் ஆக முடியும் சொல்லுங்க.
எடப்பாடியார் அவர்களோட செயல்பாடை எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு ஓரளவுக்கு நாளை எதிர்கட்சியாக இருக்கிற வேண்டியது அவர் கண்டிப்பாக அவருடைய காரியத்தை அவர் செய்கிறாரு. அதை வந்து நாங்கள் ஒன்றும் குறை சொல்ல முடியாது.
அவர் வந்து எடப்பாடியார் அவர்கள் பல குற்றச்சாட்டுகளை இப்போ தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காரு, குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு வர்றாங்க.
ஆமாம்
அந்த குற்றச்சாட்டுக்கு எந்த அமைச்சரும் பதில் சொல்லாம இருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
சார், அதை தான் சொல்கிறேன். அவங்கவுங்க ஆட்சியில் இருக்கும்போது ஒன்று சொல்கிறாங்க, ஆட்சி போயிட்டு பின்னால் ஒன்று சொல்கிறாங்க. அக்கா எதிர்கட்சியாக இருக்கிறது வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து குற்றம் சொல்கிறது இயற்கை தான். யாருமே அதாவது ஆளுங்கட்சி குறை சொல்லாத யாரும் இருக்க முடியாது, ஓட்டும் கேட்க முடியாது. அதை குறை சொல்லி தான் ஓட்டே கேட்கணும். அவர் இருக்கும்போது என்ன இருக்குதுன்னு அவருக்கும் தெரியாதா சொல்லுங்க.
ஏடிஎம்கே பிஜேபியோட கூட்டணி அமைச்சு இந்த தேர்தலை சந்திக்கிறாங்க.
கண்டிப்பாக
ஒரு பிரம்மாண்ட கட்சி வரும், கூட்டணிக்கு வரும்னு சொல்லியிருக்காரு. அது யாரா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
அது கண்டிப்பாக அது தேமுதிக தான் எதிர்பார்க்காங்க, நாங்கள் இல்லைன்னு சொல்ல கிடையாது. கண்டிப்பாக அவங்கள தான் அதை எதிர்பார்க்குறாங்க. கண்டிப்பாக போன முறையே தேமுதிக வந்து கூட்டணியில் இருந்தால் இன்னைக்கு கண்டிப்பாக அடித்து சொல்கிறோம் ஏடிஎம்கே ஆட்சி தாங்க. இதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. இந்த பகுதியில் இருக்கிற கேபி முனுசாமினால அதுக்கு உறுதுணையாக இல்லை. வெறும் 2000 3000 ஓட்டில் ஒரு தொகுதியில் தோத்தது எத்தனை தொகுதி நீங்கள் கணக்கு போடுங்க. தேமுதிக இருந்தால் அண்ணா திமுக தான் ஆட்சி. நாங்கள் 15,000 ஓட்டு திமுக போட்டிருக்கோம். எங்கள் அவங்க மேலே இருக்குது, அது திருப்பி அது அதை அவங்க ஏற்றுக்கணும், புரியுதுங்களா? ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு தொண்டும் தேமுதிக கடைசி வரலையும் ஏடிஎம்கே கூட்டணி அமைச்சு நாங்கள் எதிர்பார்ப்போம். ஆனால் கடைசி மூமெண்ட்டில் எங்களுக்கு ஏடிஎம்கே வேலை பயங்கரமான வெறி, அவங்கள தோக்க அடிக்கணுன்ற ஒரு வெறியில் தான் கண்டிப்பாக இந்த மாதிரி திமுக ஆட்சி அமைச்சது. இது வேற எந்த காரணத்தை கொண்டும் அவங்க திமுக ஆட்சி அமைக்கல. இப்போ எங்களுக்கு ஒவ்வொரு தொகுதியிலும் அந்த 10,000 20,000 30,000 ஓட்டு இருக்குது வாக்குகள் அத்தனையுமே மொத்த திமுக தான் போய் சேர்ந்துருக்கு. இதுதான் உண்மை.
ஏங்க மக்களுக்கு எந்த பயனும் இல்லைங்களே. அவர் எவ்வளோ கடன் வாங்கினாலும் மக்களுக்கு எந்த பயனும் இல்லைங்களே. அவரோட தேவைக்கு கடன் வாங்கியிருக்காரு தவிர மக்களோட கடனுக்காக தேவைக்காக கடன் வாங்கியிருக்காரா அவர்?
கண்டிப்பாக இந்த மாதிரி வேஸ்ட் வேலைங்கள்லாம் செய்கிறதுனால சுரண்டுற மாதிரி தான் தெரியுது. அது கூட 4 லட்சம் கோடின்றது வந்து இன்னும் அதிகமாக தான் ஆகும்.
2026 சட்டமன்ற தேர்தல் வர இருக்கு.
ஆமாம் சார்.
அதுல யார் அடுத்த முதல்வராக வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அடுத்த முதல்வர் நம்ம எடப்பாடியார் வந்தாருன்னா நல்லா சிறப்பாக செயல்படுவார். விவசாயம் நல்லா, விவசாயிகளுக்கு நல்ல முக்கியத்துவம் நல்லா கொடுப்பாருங்க.
எடப்பாடியார் தான் வருவார். அதுதான் அவர் அடித்தட்டு மக்களுக்கு. அவர் மீட்டிங்ல பேசும்போது கூட நார்மலாகவே பேசுவார். அவர் பேசும்போது மக்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு என்ன பண்ணணும் அப்படியே நார்மலாக பேசிடுவார். அவர் யோசனை பண்ணியெல்லாம் பேச மாட்டார்.
அம்மா திட்டத்தை மீண்டும் கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போ தண்ணி கேன் 20 ரூபாயா? அம்மா ஆட்சியில் 10 ரூபாய் தண்ணி கேன் கிடச்சிது.
சராசரியாக எல்லாம் வாங்கியிருந்தாங்க. இப்போ 20 ரூபா கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்குது. அம்மா திட்டம் மீண்டும் அது கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் என்னோட கருத்து.
எடப்பாடியார் நல்லா அம்மா ஆட்சி சிறப்பாக பண்ணுறாரு. 4 கண்டு பொங்கலுக்கெல்லாம் இதெல்லாம் பரிசு தொகையெல்லாம் கரெக்டாக கொடுத்தாரு. எல்லாம் இவங்க இவ்வளோ பண்ணுறாங்க அவ்வளோ பண்ணுறான்னு ஒரு ரூபா பரிசு தொகை கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல. எடப்பாடியார் வந்தால் நான் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
இந்த கொஸ்டினுக்கு எடப்பாடியாரே சொல்லலாம், எடப்பாடியாரே சொல்லலாம்.
அவரோட
நான் பக்கா dmk காரன் தான், இருந்தாலும் எடப்பாடி வந்தாவே கரெக்டாக நான் சொல்லலாம்.
ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி அமைச்சிருக்காங்க. அந்த கூட்டணி வந்து இங்க தமிழ்நாட்டுல ஜெயிக்காதுன்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருக்காங்க எதிர்கட்சி. எப்படி பாக்குறீங்க அதை?
அது சிலருக்கு யாராவது தவறாக தெரியலாம். 100% டெல்லி ஆட்சி ஆள்றாங்க அவங்க, இந்தியா ஃபுல்லாக ஆட்சி ஆள்றது அவங்க. அவங்க உதவியோடு தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு எடப்பாடியார் வந்து மெடிக்கல் காலேஜ் எல்லாமே கொண்டு வந்தார். ஒன்றும் தப்பு கிடையாது. அவர் கூட கூட்டணி இருக்கிறது தப்பு கிடையாது.
2026 சட்டமன்றத்தில் வருது இல்லையா, அதுல யார் அடுத்த முதல்வர் வருவார்னு நினைக்கிறீங்க?
சுகரா விஜய் வரார்.
விஜய் அவர்களோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
அதாவது இப்போ இருக்கிறதுக்கும் ஏடிஎம்கே போன பிறகு யாரும் சரியான இது இல்லை. அது இப்படி வச்சு பார்க்கும்போது இவர் ஒரு சான்ஸ்.
விஜய் அவர்களோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
அவர் இன்னும் வரல, வரணும், வந்தால் பார்க்கலாம்.
விஜய் வந்திருக்காரு. அவங்க நம்ம ஏதாவது இப்படி கூட்டணி பண்ணி பண்ணால் நல்லாயிருக்கும். அவங்களுக்கும் ஓரளவுக்கு பெரும்பாலும் ஒரு 20-25% போகும் வாய்ப்பு இருக்குது.
விஜய் அவர்களோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
அது புதுசு, அது வந்தால் தான் தெரியும்.
விஜய் அவர்களோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
அவர் இன்னும் செயல்பாடு காட்டலாம் பார்க்கலாம்.
விஜயகாந்த் அவர்களோட பிறந்தநாள் அன்னைக்கு மதுரையில விஜய் அவர்கள் மாநாடு போட்டிருக்காரு. அவர் ரெண்டாவது மாநில மாநாடு. விஜயோட அந்த மூவை பத்தி எப்படி நினைக்கிறீங்க?
கண்டிப்பா சார், அவர் செய்யறது உண்மையா நல்லது தானே. எங்க தலைவருக்கு வந்து அன்னைக்கு அந்த மாநாடு நடக்கும்போது எங்களுக்கு பெரிய பெரிய சந்தோஷம் தானே. நாங்க ஏத்துக்கிறோம். அது பண்ண
அவர் நான் தான் முதல்வர் வேட்பாளர் தனித்து போட்டிக்கிறாரு, அவர் எப்படி பாக்குறீங்க?
அது கண்டிப்பா வர்றவங்க எல்லாம் நாங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்றாங்க. மக்கள் தீர்மானிக்கிறாங்க, அதுக்கு நாம தீர்மானிக்க முடியாது இல்லையா?
விஜய் அவர்களோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
அவர் இது வரைக்கும் தெரில நம்மளுக்கு. இதுக்கு மேலே வருவார், வெளியில வந்த பின்னாடி தான் தெரியும். இது வரைக்கும் இதுல அரசியலுக்கு வரல, வெளியில இதுக்கு மேலே வருவார், வந்த பின்னாடி தான் தெரியும்.
seeman அவர்களோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
அவர் நல்லா பேச்சாளர், அருமையாக பேசுவார்.
seeman அவர்களுடைய செயல்பாடு?
அவர் இன்னும் எதுவும் சொல்லிக்க வாய்ப்பு இல்லை.
ஆமாம், அவர் தனியாக பேசுறதுக்கு நல்லா இருக்கு அவர். ஆனால் செயல்பாடுகளில் ஒன்றும் இல்லை.
seeman கூட ஆல்ரெடி பெஸ்ட்டு தான் சார், நல்லா தான் பண்ணுறாரு. ஆனால் யார் கூட கூட்டணி இருந்தால் மாத்திரம்தான் சாதிக்க முடியும். அவர் தனித்திருந்து பண்ண முடியாதுங்க.
seeman அவர்களோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க? அவர் இன்னும் தனிச்சு போட்டி போட்டுட்டு இருக்காரு, எப்படி பாக்குறீங்க நீங்க?
ஒரு கூட்டணியில் ஏதாவது ஒன்று சேர்ந்து அது சேர்ந்து ஒரு செயல்பாடு செஞ்சால் நல்லாயிருக்கும். சேரணும், ஃபஸ்ட்டு கூட்டணி தான் முக்கியம். அவர் சேரவே இல்லையே, சேரணுமே, சேர்ந்தால் நல்லாயிருக்கும் சார்.
இங்க சட்டமன்ற தொகுதி அடிப்படை வசதியெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க, உங்க எம்எல்ஏவோட செயல்பாடு எப்படி இருக்கு?
எல்லாமே செஞ்சுருக்காங்கண்ணா. நல்லா தான் இருக்குண்ணா.
உங்க எம்எல்ஏ ஈஸியாக அணுகிற மாதிரி இருக்காருங்களா?
ஆ இருக்காங்கண்ணா.
இங்க இருக்கிற அரசு மருத்துவமனை எப்படி?
நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கு. இந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில எதை சாதனையா பாக்குறீங்க?
எல்லா பயன்பாடும் நல்லா இருக்குண்ணா. எல்லாமே சாதனை தான்ண்ணா. எதுவுமே சாதனை இல்லாமல் போகலண்ணா. எல்லாமே சாதனை பண்ணியிருக்காரு அவர், அதனால தான் சொல்கிறோம்.
எதுவுமே சட்ட ஒழுங்கு பிரச்சனை எல்லாம் நல்லா இல்லை அப்படின்னு பெரிய குற்றச்சாட்டு எதிர்கட்சியில் வைக்கிறாங்க.
சொல்கிறவங்க சொல்கிறாங்கண்ணா, 1000 சொல்கிறாங்கண்ணா.
ஆனால் சட்டன்றது எல்லாருக்கும் தெரியும்.
இந்த கஸ்டோடியல் டெத்லாம் எப்படி பார்க்குறீங்க?
எல்லாமே கரெக்டாக தான் இருக்குண்ணா.
நல்லா இருக்கு.
அது எதிர்கட்சிக்காரங்க வந்து எல்லாத்தையும் மலப்புறானுங்க. இப்போ அவங்க ஜெயிக்கணுன்றதுக்காக எது வேணாலும் பண்ணுறானுங்க, அவ்வளோதான் மேட்ரு.
இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் வர இருக்கு, அதில் யார் அடுத்த முதல்வர் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஸ்டாலின் தான் வருவார்ண்ணா.
முதல்வர் அவர்களோட செயல்பாடு எப்படி பார்க்குறீங்க?
நல்லா இருக்குண்ணா.
திமுக ஆட்சியோட அதிருப்தியா நீங்க என்ன பார்க்குறீங்க?
அதிருப்தினா
இந்த கஸ்டோடியல் டெத்லாம் நடந்தது இல்லையா, அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அது கொஞ்சம் பரவாயில்ல சார்.
பரவாயில்ல. 2026 சட்டமன்ற தேர்தல் வர இருக்கியா, அடுத்த முதல்வராக யார் வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
dmk தான் வரணும்.
dmk. முதல்வர் அவர்களோட செயல்பாடு எப்படி இருக்கு?
பரவாயில்ல, அது கூட
பரவாயில்ல. ரொம்ப நன்றி.